வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com அப்படின்னு டைப் செய்யும், அல்லது அந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ வெளியிடும் நாள் 1 அக்டோபர் 2024. வங்கி ஏல சொத்துக்கள் கடன் கொடுத்தது வில்லிவாக்கம் பிரான்ச்சு, அடுக்குமாடி டைப்புங்க, ஃப்ளாட்டு FLAT, அடுக்குமாடி எண் S1, ரெண்டாவது மாடி செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி 987 சதுரடி, UDS 395.19 சதுரடி. திருப்பி சொல்கிறேன், அடுக்குமாடி எண் S1, ரெண்டாவது மாடி, கட்டப்பட்ட பகுதி 987 சதுரடி, UDS 395.19 சதுரடி. அப்பார்ட்மெண்ட் பெயர் Atlanta apartment, Brindavan avenue, Kayarambedu, Chengalpattu taluka. Apartment பெயர் Atlanta apartment, Brindavan avenue, Kayarambedu, Chengalpattu taluka. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 24,30,000. ஏல தேதி 23 அக்டோபர் 2024. நேரம் காலை 11லேருந்து மாலை 4 மணி வரைக்கும். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது, நீங்கள் உடனடியாக குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர்புக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி, சர்க்கிள் சாஸ்திரா சென்டர், ரெண்டாவது தளம், ஸ்பென்சர் பிளாசா, 769 அண்ணா சாலை, சென்னை 2. தொடர்புக்கு Punjab National Bank, circle Sastra centre, ரெண்டாவது தளம், ஸ்பென்சர் பிளாசா, 769 அண்ணா சாலை, சென்னை 2. தொலைபேசி 044 2850 2043. இன்னொரு ஃபோன் வந்து 044 2850 2010. தொலைபேசி 044 2850 2043. மற்றொரு எண் 044 2850 2010. மொபைல் 9840037314, 9840037314. அலுவலக வேலை நேரத்தில் மட்டும் கூப்பிடுங்க, ஒர்க்கிங் டேஸில் மட்டும் கூப்பிடுங்க, மற்ற நாளில் கூப்பிடாதீங்க, லீவு நாளில் கூப்பிடாதீங்க. அல்லது என்னை அழைக்கும் 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்து பயனடையலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.